Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்விஃப்ட் வீடியோ பற்றி தான் பார்க்குறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஸ்விஃப்ட்டு போட்டிருந்தோங்க. அது வந்து பெட்ரோல் வண்டி. அது உடனே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு நம்ம சேனல் மூலமாக. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டீலர் தான் ஒரு வண்டி கொண்டாந்துருக்காரு. ஸ்விஃப்ட் விடிஐ டீசல் வண்டி. வண்டியோட பாடி லைன் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி நீட் அண்ட் குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து கடைசியாக ஒரு டாக்டர் யூஸ்டு வெஹிக்கிள் தான் சொல்லணும். அவங்க சும்மா ரஃபாக லோக்கலில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து இது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், மதுரை வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லாஸ்ட் டைம் ஸ்விஃப்ட் போட்டிருந்தோம், பெட்ரோல் வண்டிக்கு நல்ல என்கொயரி இருந்தது. இது வந்து டீசல் வண்டிங்க. உங்களுக்கு மைலேஜ் ஷோராக 20 கிலோமீட்டர் கன்ஃபார்மாக கிடைக்குங்க. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். வண்டி வந்து நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தோம் வேலை பார்த்தோங்கிறதே இருக்காது. வண்டி பெயிண்டிங்லாம் வண்டி நீட்டாக இருக்குது. பேக் சைடு வியூலாம் பாருங்கள். வண்டியோட ரைட் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். வண்டியோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெண்டு டயருமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. பேக் ரெண்டு டயரும் ஒரு 60% இருக்கும். 2007 மாடல், 2027 வரை லைஃப் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து 2 ஓனருங்க. வண்டி வந்து டீசல் வண்டி. வண்டியோட சைடுக்கெல்லாம் பாருங்கள். வண்டி வந்து பக்காவாக இருக்கும். 2007 மாடல் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னா வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம், அங்கே தான் பார்க்கணும். அவங்களோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு தெரியும். 2007 மாடல், 2027 வரை லைஃப் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் வந்து 2, டீசல் வண்டி. வண்டியோட சைடுக்கெல்லாம் பாருங்கள். வண்டி பக்காவாக இருக்குங்க. அன்றைக்கி டீசல் வண்டிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. வண்டியோட இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துருங்க. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியில் இன்பில்ட்டாகவே ஒரு செட் ஒன்று இருக்குது. டயர் பாண்டி கண்டிஷன் நான் சொன்ன மாதிரி தாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு நல்ல கண்டிஷனில், ஒரு புது டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. பேக் ரெண்டு டயருமே ஒரு 60% இருக்கும். சீட் கவர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே நீட்டாக இருக்கும். பேக்குமே அது போல் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்கும். வண்டி வந்து பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும். ஏசியெல்லாம் சூப்பரான ஒர்க்கிங்கில் இருக்குங்க. Back side seat cover condition பாருங்கள். பேக் சைடு சீட் கவர் கண்டிஷனும் சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கடையம், தென்காசி மாவட்டம். உங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2027 வரை லைஃப் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனர், diesel வண்டி, ஸ்விஃப்ட் விடிஐ. இது அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 2,35,000 தாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். இந்த 2,35,000ங்கிறது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் போங்க, வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ரேட்டை இன்னும் குறைச்சி பேசி வண்டி போய் எடுத்துக்கோங்க. 2007 மாடலுங்க, டீசல் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து தென்காசி மாவட்டம் கடையம். உங்கள் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.